அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல பாபா 3 இளைஞர்களுக்கு கடவுளை அடைவது எப்படி அப்படின்னு சொல்லி பண்ண அறிவுரையும், ஒரு ஏழை விறகு வெட்டிய பாபா ஏன் கடவுளா பார்த்தாருன்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோல ஒரு புகழ்பெற்ற அல்லோபதி மருத்துவர் எப்படி பாபாவோட பக்தரா மாறினாரு, அவரு வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயங்கள் என்னென்னன்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாசிக் மாவட்டத்தில் மோலிகான் அப்படின்ற ஊர்ல ஒரு புகழ்பெற்ற அல்லோபதி மருத்துவர் இருந்தார். அவரோட அக்கா பையன், அதாவது சகோதரியின் மகனுக்கு எலும்புருக்கி நோய் கட்டி, ஒரு கட்டி ஒன்று வந்துட்டுருக்கு. அது வந்து பெருசாயிட்டே இருக்கு. அந்த கட்டியால் அவன் வந்து ரொம்ப துன்பப்படுறான். இவன் அவரோட மாமா இல்லையா, ஆனால் மாமாவே வந்து ஒரு புகழ்பெற்ற அல்லோபதி மருத்துவர். அதனால அவர் நிறைய முயற்சி பண்ணி பார்க்குறாரு அந்த கட்டியை சரி பண்ணுறதுக்கு. அவரால் முடியல. எல்லார்கிட்டையும் அவரோட மருமகனோட நிலைமையை சொல்லி சொல்லி கவலைப்படுறாரு. அவருடைய நண்பர்களும் பல பேர் வந்து டாக்டராக இருக்கிறதுனால அவங்க கிட்டேயும் போய் ஆலோசனை கேட்குறாரு, எப்படி இதை சரி பண்ணலாம். அவங்களும் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் ஒருத்தர் ஒருத்தராக கூட்டிகிட்டு போறாரு, ஒரு ஒரு மருத்துவராக. அவரால் சரி பண்ண முடியல. அதனால சரி நம்ம நண்பர்களும் மருத்துவர்கள் தானே, அவங்க கிட்ட போய் நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தராக போய் பார்க்குறாரு. ஆனால் அவங்களாலையும் அந்த நோயை, அந்த கட்டியை வந்து சரி பண்ண முடியல. சரி, இதுக்கு ஒரே வழிதான், அறுவை சிகிச்சை பண்ணியாவது அதை சரி பண்ணிடலாம், ஒருவேளை அப்படி பண்ணால் கூட குணமாகறதுக்கு சான்ஸ் இருக்குன்ட்டு ஒரு சிலர் சொன்னதால சரி பண்ணலான்னு சொல்லி அந்த ஆப்ரேஷனையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் அவங்க தோத்து தான் போகிறாங்க. அந்த கட்டியை வந்து சரி பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அவரோட சொந்தக்காரங்களில் சில பேரும் அவரை சுற்றி இருக்கவங்கள சில பேரும் வந்து அவனோட நோய் குணமாகணும்னா நீ கண்டிப்பாக அவனை வந்து ஷிரடிக்கு தான் கூட்டிகிட்டு போகணும், அப்பதான் அவனோட நோய் சரியாகும்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. பாபாவோட அருள் இருந்தாதான் அந்த நோய் குணமாகும்னு சொல்லி அவங்க எல்லாருமே திட்டவட்டமாக, அதாவது நம்பிக்கையாகவும் திட்டவட்டமாகவும் அவனை அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி இவருக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதை கேட்ட அந்த பையனோட பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவனை கூட்டிகிட்டு ஷிரடிக்கு போகிறாங்க. பையனை கூட்டிகிட்டு ஷிரடிக்கு போகிறாங்க. அங்கே போய் பாபாவோட காலில் விழுந்து அவரோட காலை தொட்டு கதறி அழுகுறாங்க. நீங்கள் தான் என் பையனை எப்படியாவது காப்பாற்றணும், அவனுக்கு நீங்கள் தான் உயிர் பிச்சை கொடுக்கணும், அவன் உயிர் வாழ்கிறதே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கதறி கதறி அழுகுறாங்க. பாபாவுக்கு வந்து யார் அழுதாலும் பிடிக்காது. பிடிக்காதுன்னா அவர் தாங்க மாட்டார். என்னோட மசூதியையும் என்னையும் நம்பி வந்துட்டீங்கல்ல, உங்களை நான் இனிமே கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாபா உறுதியளிக்கிறாரு. நான் அவனை சரி பண்ணுறேன்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. நீங்கள் கவலையே படாதீங்க, உங்கள் பையன் கண்டிப்பாக குணமாயிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் உடஞ்சி போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நம்பிக்கை கொடுக்குறாரு. பாபா அந்த பையனை கிட்ட கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவனோட கட்டி மேலே கையை வச்சு அழுத்துறாரு. அழுத்தி லைட்டாக தடவி கொடுக்குறாரு.
அதாவது மசாஜ் மாதிரி ஏதோ பண்ணுறாரு அவருக்கு தெரிஞ்ச முறையில். அவர் அதை மட்டும் தான் பண்ணார். பாபா பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு செஞ்ச வைத்தியம் வந்து எந்த மருந்து மாத்திரையும் அவர் கொடுக்கல, எந்த பச்சளை மருந்தோ இல்லை ஹோமியோபதி மருந்தோ எதுவுமே கொடுக்கல. அவர் பண்ணது ஒன்றே ஒன்று தான், அவரோட கையை வந்து அந்த கட்டி மேலே வச்சு அழுத்தி லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணுறாரு. உடனே அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் விபூதி எடுத்தோம், அவரோட உதி இருக்கு இல்லையா, அவருடைய உதி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்து அந்த அந்த கட்டி மேலே போடுறாரு. போட்டு இதை வந்து அவங்க அம்மா அப்பா கிட்டேயும் சொல்கிறாரு, இது மாதிரி நீங்களும் செய்யணும், அதே மாதிரி என்னோட உதியை ஒரு நாளைக்கு 3 தடவை தண்ணியில் கலந்து குடிக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறாரு. இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 3 நாளில் அவனோட நோய் வந்து குணமாகிடும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்கிறாரு. அவங்களும் ஷிரடியில் இருக்க ஒரு விடுதியை வந்து வாடகை மாதிரி எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. தங்க ஆரம்பித்து அவர் சொன்ன மாதிரியே உதியை வந்து 3 வேளையும் தண்ணியில் கலந்து கொடுக்கறதும், அந்த கட்டி மேலே வந்து உதியை வந்து போட்டு தடவி விடுறதும் அந்த மாதிரி பண்ணிகிட்டே வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாபா சொன்னதுலேருந்து அவங்களுக்கு நம்பிக்கை பிறகுது. அந்த விடுதியில் தங்கிக்கிட்டே பாபாவை டெய்லியும் வந்து வந்து பார்க்குறாங்க. பையனை கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட எல்லாம் என்னென்ன வேற ஏதாவது கொடுக்கணுமா இல்லை இதே போதுமான்ற மாதிரிலாம் பேசிட்டு போகிறாங்க. 2 நாள் கழிச்சு அந்த பையன் முகத்துல கொஞ்சம் தெளிவு கிடைக்குது. தெளிவாக இருக்கான், தெளிவாக இருக்கா மாதிரி அந்த அப்பா அம்மாவுக்கு தெரியுது. அவங்களுக்கும் நம்பிக்கை வருது. அதாவது ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப நோயால் பாதிக்கப்பட்டவங்கலாம் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க இல்லையா, நம்பிக்கையெல்லாம் இழந்திருப்பாங்க இல்லையா. அவன் முகத்துல கொஞ்சம் தெளிவான உடனே கண்டிப்பாக சரியாயிடுவான்ற நம்பிக்கை வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வருது. பரவாயில்ல, 2 நாள்ல அவனுக்கு கொஞ்சம் இவ்வளோ மாற்றம் தெரியுதே, இவர் பெரிய மகான் தான்ட்டு அவங்க அப்பா அம்மாவும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த 2 நாள் கழிச்சு 3வது நாள் பார்த்தீங்கன்னா அவன் பூரணமாக குணமாகி கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்க ஆரம்பிச்சிட்டான். பையனோட அப்பா அம்மா அடைஞ்ச அந்த மகிழ்ச்சிக்கு வந்து எல்லையே இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா யாராலையுமே சரி பண்ண முடியாத நோய். அவங்க மாமாவும் மருத்துவர், அவரும் எல்லா இடமும் கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியும் ஆப்ரேஷன் பண்ணியும் அந்த பையனுக்கு சரியாகல. ஆனால் வந்து பாபாவால் இந்த மாதிரி ஒரு மகிமை நடந்ததே, இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்ததேன்ட்டு அந்த பையனோட அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பற்றி வந்து அந்த பையனோட அங்கேருந்துட்டே அவங்க சொல்கிறாங்க, அந்த தாய் மாமா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து சொல்கிறாங்க, அவனோட நோய் வந்து குணமாகிடுச்சு பாபாவால் தான் அப்படின்னு சொன்னோடனே அவர் அடைஞ்ச சந்தோஷம் இந்த அப்பா அம்மா அடைஞ்ச சந்தோஷத்தை விட அவர் வந்து பல மடங்கு சந்தோஷமும் ஆச்சரியமும் படுறாரு. அது எப்படி இவர் எப்படி இந்த நோயை வந்து சரி பண்ணாரு, என்னாலேயே முடியலையே, இவ்வளோ பெரிய மருத்துவர் நான், என்னாலேயே முடியல, என்னோட நண்பர்கள் எல்லாருமே மருத்துவர், அவங்களாலேயும் முடியல, இவர் எப்படி சரி பண்ணாருன்ட்டு அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அவருக்கு அந்த நொடியிலேருந்தே பாபாவை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்ற ஆவல் வந்து அதிகமாகுது. இதை பற்றி என்ன பண்ணுறாரு, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்க எல்லார்கிட்டேயும் பாபாவை பற்றி சொல்கிறாரு. இங்கே பாரு, நம்ம எல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அவனோட நோயை சரி பண்ணணுன்ட்டு, இவர் பாரு எப்படி சரி பண்ணாருன்னே தெரில, நான் கண்டிப்பாக அவரை போய் பார்க்கணும்னு சொல்லி எல்லார்கிட்டேயும் பாபாவை பற்றி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டே இருக்காரு. அதில் கொஞ்சம் பொறாமை பிடிச்சவங்களும் இருக்கிறாங்க. பாபாவை பிடிக்காதவங்களும் பாபா மேலே பொறாமை பிடிச்சவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து இவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நீ என்ன இவ்வளோ சொல்கிற அவரை பற்றி, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, அந்த ஏதோ சொல்லுவாங்களே காக்கா உட்கார பனைமரம் விழுந்ததுன்ட்டு, அந்த மாதிரி கதை தான். இங்கே நம்ம கொஞ்சம் சரி பண்ணி விட்டுருப்போம், அங்கே போனவுடனே அவரு கொஞ்சம் ஃபுல்லாக சரி பண்ணிட்டாரோ என்னவோ, அதுக்காகலாம் ஒன்றும் நீ அவரை போய் பார்க்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, இது வந்து எல்லாராலையும் சரி பண்ண முடியும் அப்படி இப்படின்ற மாதிரி பாபாவை பற்றியும் கொஞ்சம் தப்பாகவும் சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு பவரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ நம்பிட்டுலாம் இருக்காதன்ற மாதிரி பாபாவை பற்றி தப்பாக சொல்லி போவிடாத மாதிரி பண்ணுறாங்க, அவரை ஷிரடிக்கே போவிடாத மாதிரி. இதை கேட்ட அந்த டாக்டர் வந்து ஒரு இடத்துல போய் தனியாக உட்காந்துட்டு அமைதியாக நினைக்கிறாரு, ஓ இவங்க சொல்கிறது தான் சரி போல், அவர்கிட்ட எந்த சக்தியோ இல்லை எந்த குணமாக்குற திறமையோ இல்லை, நம்மளே தான் ரொம்ப இதுவாயிட்டோமோ, ரொம்ப அவரை பற்றி நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டே இருக்காரு. திடீர்னு அவர் காது கிட்ட வந்து ஒரு சின்ன ஓசை, ஒரு சின்ன சத்தம், அதாவது பாபா தான் பேசுறாரு, இன்னுமா என் மேல உனக்கு நம்பிக்கை வரலன்ற யாரோ ஒரு காது பக்கத்துல சொல்றது அந்த ஓசையை கேட்ட உடனே அவருக்கு ஒரே குழப்பம். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு தெரியுது, இவரால தான் நம்ம இப்ப இவரை பத்தி தான் தனியா உட்காந்து நினைச்சிட்டு இருக்கோம், இவர் தான் நம்ம கிட்ட பேசியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவர் ரொம்ப தெளிவாயிட்டாரு. இனிமே வந்து யார் சொன்னாலும் நான் வந்து கேட்க போறது கிடையாது, கண்டிப்பா போய் அவர் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரும் முடிவு பண்ணிடுறாரு. எப்படியாவது ஷிரடிக்கு போய் முதல்ல பாபாவை பார்த்துடணுன்ட்டு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா அந்த நேரம் பார்த்தா அவருக்கு இன்னொரு பிரச்சனை வருது. என்னன்னா, மும்பையில ஒரு பையன் வந்து காய்ச்சலால் அவஸ்தைப்பட்டு ஒரு நோயாளி வந்து வந்திருக்காங்க, இவரோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிற பொறுப்பு வந்து இவர்கிட்ட தான் இருக்கு. உடனே அவர் கண்ணை மூடி பாபாவை நினச்சி, பாபா இந்த நோயாளி வந்து ஒரு 2 நாளில் குணமாயிட்டாங்கன்னா நான் 3வது நாள் வந்து ஷிரடி கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி பாபாவை நினச்சி வேண்டிக்கிறாரு. வேண்டிக்கிட்டு அவரோட கடமையை, அதாவது அந்த நோயாளியை பார்த்துக்கிற அவரோட வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்காரு. என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரே நாள்லயே ரொம்ப குணமாக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரே நாள்லயே அந்த பையன் வந்து குணமாக ஆரம்பிச்சிடுறான். மறுநாள் பார்த்தீங்கன்னா, மறுநாள் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜுரம், அந்த கம்ப்ளீட்டாக இத்தனை டிகிரி இருக்கணும் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டெம்பரேச்சர்லாம், அது எல்லாமே சரியாகி முற்றிலுமாக குணமான உடனே அவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அனுப்புனோடனே இவரும் என்ன பண்ணிடுறாரு, கிளம்பிடுறாரு. ஷிரடி கிளம்பலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி கிளம்பிடுறாரு. ஷிரடியில போயிட்டு பாபா காலில் விழுந்து அவரும் பயங்கரமா அழுகுறாரு. ஏன் சில பேருக்கு வந்து இந்த குருவெல்லாம் வந்து பார்த்தா தானாகவே அழ வரும். அதாவது ரொம்ப இந்த மாதிரி பவரான ஆளுங்க, இந்த தெய்வ சக்தி இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்தா சில பேருக்கு நம்மளை அறியாமலே நம்ம கண்ணில் வந்து தண்ணி வரும். அந்த மாதிரி இந்த டாக்டரும் போயிட்டு பாபா காலில் விழுந்து கதறி கதறி அழுகுறாரு. எனக்கு எல்லாமே இனிமேல் பாபா தான் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணிடுறாரு. இவர் வந்து பாபாவோட பக்தர்கள் சில பேர் இருப்பாங்க இல்லையா, அதில் இவரும் ஒரு முக்கியமானவர், ஒரு டாக்டர் இவர். ஓகேவா? இவர் அன்னையிலேருந்து என்ன பண்ணிட்டாருன்னா, மாதத்துக்கு ஒரு நாள், இவர் வந்து எப்பயுமே பிஸியாக இருப்பார், வேலையில் இருக்கவர் இல்லையா, மாதத்துக்கு ஒரு நாள் வந்து பாபாவை வந்து ஷிரடியில் பார்க்கறத வந்து வழக்கமாக வச்சுருக்காரு. அடிக்கடி இந்த மாதிரி அவர் வந்து வந்து பாபாவை பார்க்கறதால, அதாவது மாதம் மாதம் வந்து பார்க்கறதால அவர் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு உத்தியோக உயர்வு கிடைச்சி பீஜப்பூர் அப்படின்ற வேற ஒரு ஊருக்கு அவரை மாற்றிட்டாங்க. அங்கேருந்து இப்போ ஷிரடிக்கு வந்து வந்து பாபாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி தான் வந்து ஒரு ஒரு பக்தர்கள் அவருக்கு, பாபாவோட பக்தர்கள் எல்லாருமே உருவாகுறாங்க. பாபாவால் பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத ஒரு நோயினே ஒன்று கிடையாது. அவரால் வந்து நோய் குணமானவங்க ஏகப்பட்ட பேர் இப்போவும் இருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் அவரால் நோய் குணமானவங்க. இல்லை வந்து இனிமே இது குணமாகவே ஆகாது, இனிமே இதை வந்து சரி பண்ணவே முடியாது, இது வந்து குணமே ஆகாதுன்னு சொன்ன நோயெல்லாம் கூட சரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு அவங்களே வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க, இல்லை வந்து அவங்களே நம்பிக்கை இழந்துடுறாங்கன்னா கூட அவங்கள கூட சரி பண்ணியிருக்காரு நம்ம பாபா.
பாபா வந்து ஒரு சாதாரண மகான் கிடையாது, டாக்டருங்களுக்கு எல்லாம் டாக்டரு. அவரோட உதியோட சக்தியை பார்த்துருப்பீங்க, அது எவ்வளோ பெரிய நோயை குணமாக்கியிருக்கு, அந்த உதியை வந்து எப்படி பாபா பயன்படுத்தணும்னு சொன்னாருன்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். சில மகான்கள் சித்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீலிங் பவர், அதாவது குணமாக்கக்கூடிய சக்தி வந்து இயற்கையாகவே இருக்கும். அதில் முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா பாபா. அவங்க பார்வையால் நோயை குணப்படுத்துவாங்க, அவங்க தொடுதல் மூலமாக நோயை குணப்படுத்துவாங்க. அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான முறைகளை வந்து ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மகான்களும் பின்பற்றுவாங்க. இதில் பாபாவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். பாபாவுக்கும் நிறைய ஹீலிங் பவர்ஸு, ஹீலிங் சக்தி எல்லாமே இருக்குது.
அடுத்த வீடியோவில் நெருப்பில் விழவிருந்த குழந்தைய பாபா எப்படி காப்பாற்றினாருன்றதை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.